காலை வணக்கம். நீண்ட நாள் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகிறேன். அதிகபட்சமாக குற்றவாளிகளுக்கு வந்து வழக்குகளை தடுத்து நடத்துகிற வழக்குகள் கொடுத்துருக்கேன். 44வது வருடம் இது. ஒரு 2% 3% கன்விக்ஷன் தான் ஆயிருக்கும். மற்றெல்லாம் விடுதலை தான் வாங்கி கொடுத்துருக்கேன். அப்புறம் சிவில் கேஸ் நடத்துகிறேன், ரிட்டு எல்லாம் எந்த ஃபீல்டும் பாக்கி இல்லை. ஹைகோர்ட்டில் இருக்கிற எல்லா ஜூரிஸ்டிக்ஷனு, லேபரு, டெரா, ரெரா, சர்பாசி எல்லா கேஸும் நடத்திருக்கேன். இதில் என்ன ஒரு பிரச்சனை, என்னுடைய ப்ராக்டிஸில் ஒரு 4.5 வருஷமும் 5 வருஷமும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாண்டிங் கவுன்சிலாக இருந்திருக்கேன். அது வந்து அதோட அப்போவும் கிரிமினல் கேஸ் நடத்திட்டு. இப்போ என்ன ப்ராப்ளம்னா, என்கிட்ட கிளைண்ட்டுங்க வந்து நம்ம விடுதலை வாங்கி கொடுத்த உடனே அடுத்தது அவங்களுடைய கோரிக்கைனா, சார் மான நஷ்ட வழக்கு போட்டு டேமேஜஸ் வாங்கலாமா சார்? நான் ரைட் ஃப்ரம் the beginning அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதில் நிறைய சிக்கல் இருக்குன்னு எனக்கு தெரியும், அதனால் நான் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி டிஃபாமேஷன் போடணுன்னுவாங்க. யாராவது இவங்களை பற்றி தப்பாக கொடுத்தா, லீகல் நோட்டீஸில் தப்பாக கொடுத்தா, அதெல்லாம் 500 ஐபிசியில் நிறைய 499ல் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும், அதில் அடிபட்டு போயிடும். அதனால் அந்த ப்ரீஃப்லாம் நான் எடுக்கிறது இல்லை, போடுறதும் கிடையாது. இப்போ ரீசெண்டாக மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மலிசியஸ் ப்ராசிக்யூஷன் டேமேஜஸ், தவறான வழக்கு, குற்ற வழக்கு போட்டது, அதுக்காக இழப்பீடு போட்டு வழக்கு. இது வந்து we Yesudas, YESUDOSS S. இது எதுக்கு ஸ்பெல் பண்ணுறேன்னா, ஜே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வராது, ஒய் போட்டால் தான் ஜட்ஜ்மெண்ட் வரும். அதுக்கு தான் அதை ஸ்பெல் பண்ணுறேன். Versus C Moinkondan, MOINKONDAN, 2023 3 Law Weekly 9111 911 911, Madras Madurai bench. V Yesudas C Moikondan 2023 3 Law Weekly 911 Madras MP. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 4 தேவையான அம்சங்கள் இருந்தால் தான் இந்த மலிசியஸ் ப்ராசிக்யூஷன், அதாவது குற்ற உணர்வோடு போடப்பட்ட கிரிமினல் வழக்குக்கு இழப்பீடு. இது நம்பர் 1 என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குற்ற வழக்கு வந்து டிஃபெண்டன்ட் போட்டிருக்கணும், அது காவல்துறை போடலாம், இல்லை புகார்தாரர் பாதிக்கப்பட்டவர் யாரோ போட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த குற்றம் சுமத்துனாங்க பாருங்க வாதி மேலே, அது வந்து சரியான காரணம் இல்லாமல் என்ன எந்த ஒரு நம்பத்தகுந்தது இல்லாத ஒரு வழக்காக இருக்க வேண்டும். மூணாவது வந்து அந்த குற்ற வழக்கு போட்டதுக்கு மிகவும் கெட்ட எண்ணம் இருக்கணும். என்னன்னா உங்களை மிரட்டுறது, இல்லை உங்களை ஒரு இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும், இல்லை உங்களை தேர்தலில் நிற்க விடாமல் தடுக்கிறது, இல்லை பல இந்த வழக்கு போட்டு இதர வழக்குகளில் வந்து உங்களுக்கு விரோதமாக தீர்ப்பு படுறது, உங்களை கட்டாயப்படுத்தி, இந்த ஒரு கெட்ட எண்ணம், மலீசியஸாக இருக்கணும் எண்ணம். அது இன்டென்ஷன் மலீசியஸாக இருக்கணும். இறுதியாக இருக்கிறது தான் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த வாதியின் மீது சுமத்தப்பட்ட வழக்கு வாதியின் சார்பாக முடிவுற்று இருக்க வேண்டும். அது அக்யூட்டலாக இருக்கணும், டிஸ்சார்ஜாக இருக்கணும், குவாஷ் பண்ணிடணும். இதுதான் முக்கியமானது. இந்த வழக்கில், இந்த யேசுதாஸ் வழக்கில் இவர் வந்து கீழ்கோர்ட்டில் தண்டனை ஆயிடுச்சு, மேல்கோர்ட்டில் அப்பீலில் இவர் விடுதலை பண்ணுறாங்க. என்னன்னா, சாட்சிகள் சொன்ன சாட்சிகளுடைய வாக்குமூலங்களில் மெட்டீரியல் கான்ட்ராடிக்ஷன், முரண்பாடுகள், கவனிக்கத்தக்க ஏற்புடைய முரண்பாடுகள் இருக்கிறதுனால தான் இந்த வழக்கில் விடுதலை பண்ணியிருக்காங்க. அதனால் இவர் வந்து இழப்பீடு கேட்க முடியாதுன்னு சொல்லி வழக்கை தள்ளுபடி பண்ணி வாதியை வந்து செலவு தொகை கட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன செய்யணும், நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது என்னுடைய கொள்கை. நீங்கள் ப்ரீஃப் எடுக்கணுன்றதுக்காக போடலாம், இல்லை அவன் ஆசைப்படுறான் போடுவோம் பார்ப்போன்னு போடலாம், அதெல்லாம் அவங்க இஷ்டம். அது ஓகேவா? சரி, இதுதான் இது தீர்ப்பை எடுத்து வச்சுங்க. V Yesudas versus C Muinkondan 2023 3 Law Weekly 911 Madras Madurai bench. இப்போ அந்த சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க, முதல்ல வந்து வேறு மாதிரி சொன்ன இந்த ரிட்டையர்டான ஜட்ஜஸை போடணும்னு சொல்லிட்டு அது போடணும்னு சொன்னது கரெக்டு. ஆனால் டிவிஷன் பெஞ்சில் தான் போடணும்னு சொல்லும்போது ஏதோ ஒரு அந்த நீதிபதிகளுடைய கிரேடை ரெண்டாக இறக்குறாங்க, செகண்டாக இறக்குறாங்க. இவரை விட அவர் எக்ஸ்பீரியன்ஸாக கூட இருப்பார், இத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு அவர் ரிட்டையர்ட் ஆகியிருப்பார். அவரை வந்து செகண்டரியாக பெஞ்சில் போடுங்க அப்படின்றாங்க. அது என்ன காரணம், எப்படி அது எப்படி இவங்க ஓய்வு பெற்ற நீதிபதிகள் ஏற்றுக்கொள்கிறார்கள் தெரியல. ஓய்வு பெற்றதுக்கெல்லாம் அவங்க நிறைய வேலைகள் இருக்குது, பொறுமையாக செய்யலாம் வயசாகிட்ட பிறகு. இங்கே காலையில் வந்து உட்காந்துக்கிட்டு மத்தியானம் வரைக்கும் உட்காந்துட்டு அதெல்லாம் கூட பரவாயில்ல உட்காரலான்னு வச்சுங்க. சில வக்கீலுங்க சொன்னதையே சொல்லி சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது எனக்கே இரிட்டேட்டாக இருக்குது உள்ளே உட்காந்துருக்கிறது. இவங்கெல்லாம் எப்படி அதை தாங்கிக்கிறாங்கன்னு தெரியல. இந்த வேதனையை வந்து ஏற்கனவே இப்போ 7 வருஷம் 5 வருஷம் அனுபவிச்சுட்டு மீண்டும் அந்த வேதனைக்குள்ளே நீங்கள் போக விரும்புவீங்களா எனக்கு தெரியல. ஏதாவது முக்கியமான வழக்குகளை போகலாம், அது தெரியல, எப்படியோ பண்ணுங்க. அது நம்ம பெராகரேட்டிவில் வரல. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். காலை வணக்கம், நன்றி.